நம் தாய் தமிழுக்கு வணக்கம். இன்னைக்கு எம்ஜிஆரை வச்சு ஒரு படம் எடுக்கிறதுனாலே அது மிகப்பெரிய விஷயம். எம்ஜிஆரை வச்சு கிட்டத்தட்ட 16 படங்கள் டைரக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அந்த தேவர் ஃபிலிம்ஸ் நிறுவனத்தை என்னவென்று பாராட்டுவது. எம்ஜிஆர் தேவர் இணைப்பு என்பது அது ஒரு மிகப்பெரிய விஷயம். பாருங்க, இந்த வீடியோவில் நம்ம இன்னும் ஒரு கோணத்தின் வாயிலாக அலசி ஆராய போகிறோம். இந்த சமூகத்தில் பிரியமும் பிரிவும், இருவர் இணைவதும் பின்பு அவர்கள் பிரிவதும், ஒரு சூழலில் மீண்டும் இணைவதும், இந்த கூத்தும் இந்த நாடகமும் இந்த பிரபஞ்சத்தில் இந்த பூமியில் மானுட வாழ்க்கையில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லா துறையிலும் பிரிவதும் இணைவதும் மீண்டும் பிரிவதும் மீண்டும் இணைவதும் எல்லா துறையிலும் உண்டு என்றாலும் சினிமா துறையில் அது ஒரு வித ரசனையாக ஒரு அதிசயமாக நடக்கும். இன்னைக்கு நம்ம வீடியோவில் இப்படி யார் யார் இணைஞ்சாங்க, யார் யார் பிரிஞ்சாங்க, மீண்டும் எப்படி இணைஞ்சாங்க அப்படின்னு இங்க ரெண்டு உதாரணத்தை பார்க்க போறோம். சரி, அதை தெரியறதுக்கு முன்னாடி மதுரை மாவட்டத்தில் ராமநாதபுரம்னு ஒரு ஊர் இருக்கு, உங்களுக்கு தெரியும் இல்லையா? அங்கிருந்து தேவர் இனத்தை சேர்ந்தவங்க கோயமுத்தூர்ல இடம்பெயர்ந்து குடியேறுறாங்க. அவங்க ஒன்றிணைந்து குடியேறிய கோயம்புத்தூர் பகுதியில இவங்க ஏற்கனவே வாழ்ந்த அந்த தாய் நகரமான அந்த மதுரை ராமநாதபுரம், அதை மறவாமல் கோயமுத்தூர்ல ராமநாதபுரம்னு பேர் வைக்கிறாங்க. இது கோவை ராமநாதபுரம். அந்த வகையில தான் ஐயாவுத்தேவர் அவர் குடியேறாரு. அவருக்கு பஞ்சபாண்டவர் மாதிரி 5 பையங்க. இந்த 5 பையங்கள்ல ஒருத்தர் MA Subbaiah தேவர், அடுத்து MMA Sandow Chinnappa தேவர், அடுத்து MA Nataraja தேவர், அடுத்து MA Arumugathevar. இந்த MA Arumugam தான் பிற்காலத்தில் MA Thirumugam. இதுக்கு பிறகு MA Mariyappathevar. 5 பேர் பஞ்சபாண்டவர் மாதிரி. இதுல எல்லாருக்கும் இனிஷியல் MA MAன்னு வரும். இதுல ரெண்டாவது சகோதரர் சாண்டோ சின்னப்பா தேவர், இவருக்கு மட்டும் MMAன்னு கூட ஒரு எம் வரும். அது என்னன்னா, இவர் அந்த மருதாச்சல மூர்த்தி மருதமலையான் முருகன் அவர் பேரால் ஒரு எம்ஐ சேர்த்து கொண்டார். ஆக எல்லாரும் MA, இவர் மட்டும்தான் MMA Chinnappa தேவர். இவங்க எல்லாம் பார்க்க ஆள் சும்மா ஜம்முன்னு இருப்பாங்க. இதுல குறிப்பா மூத்த சகோதரர் சுப்பையா தேவரும் இந்த MMA சின்னப்பா தேவரும் நல்ல ஆஜானுபாகுவான தோற்றம். அண்ணன் தம்பி 5 பேரும் சேர்ந்து கோயம்புத்தூர்ல இவங்க தங்கியிருந்த பகுதியில் வீரமாருதி தேக பயிற்சியாளன்னு ஒன்று வச்சிருந்தாங்க, எக்ஸசைஸ் பிளேஸ். இதில் அடிக்கடி நிர்வாகிகள் தேர்வு நடக்கும். அதில் இந்த முதல் 2 அண்ணன் தம்பியும் அந்த நிர்வாக பொறுப்பேற்று தலைவர் பொறுப்பேற்று நல்லபடியாக நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த காலத்தில் உடம்ப நல்லா மெயின்டைன் பண்ணால் அவங்களுக்கு ஒருத்தருக்கு பயில்வான்க பட்டம் கிடைக்கும், இன்னும் சிலருக்கு சாண்டோங்க பட்டம் கிடைக்கும். அந்த வகையில மூத்தவர் சுப்பையாத்தவருக்கு பயில்வான் சுப்பையாத்தவர் என்றும், இளையவர் சின்னப்பாத்தவருக்கு சாண்டோ சின்னப்பாத்தவர் என்றும் இப்படித்தான் இருந்தாங்க. இவங்க 2 பேரும் நல்ல எக்ஸசைஸ் பண்ணி பார்க்கறதுக்கு ஆளு கிட்டத்தட்ட ஒரு ராட்சசான் டைப்ல பார்க்க அப்படி இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு அந்த காலத்துல சினிமாக்கள் எப்படி வாய்ப்பு கிடைச்சதுன்னா, அசுரர்கள் கெட்டம் ஒரு சீன் 2 சீன் வந்தா கூட இவங்க 2 பேரும் அசுரர்களா நடிச்சுட்டு வருவாங்க. அப்படி என்னதான் இருந்தாலும் வறுமையின் பிடியில் சிக்கிறாங்க. வருமானம் பத்தலை. உடனே சின்னப்பத்தவர் ஒரு ஸ்டென்ஸ் மோட்டார் கம்பெனி இங்கிலீஷ்காரங்களுக்கு உள்ளது, அதில் வேலை பார்க்காரு. அதில் கொஞ்சம் சம்பளம் பத்தலை. வியாபாரம், பால், சோடா, அரிசி வியாபாரம். அப்பமெல்லாம் கிட்டத்தட்ட 2ஆம் உலகப் போர், பொருள் தட்டுப்பாடு. இவருக்கு பால்காரர்னே ஒரு பேர் உண்டு. பால், சோடா, அரிசி இவற்றையெல்லாம் சின்னப்பத்தவர் வித்துக்கிட்டு இருக்காரு. அப்போ கோயம்புத்தூர்ல சென்ட்ரல் ஸ்டுடியோவை ஜூபிட்டர் பிலிம்ஸ் சோமசுந்தரம், காஜா மொய்தீன் இவங்க 2 பேரும் சேர்ந்து குத்தகைக்கு எடுத்து சென்ட்ரல் ஸ்டுடியோவை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க சென்ட்ரல் ஸ்டுடியோ பக்கம் போவாங்க, ஷூட்டிங் போவாங்க, சின்ன சின்ன கேரக்டர் பண்ணுவாங்க. அந்த சென்ட்ரல் ஸ்டுடியோவில் தான் ஜூபிட்டர் பிக்சர்ஸ்ல சென்ட்ரல் ஸ்டுடியோ குத்தகைக்கு எடுத்த ஜூபிட்டர் பிலிம்ஸ், அங்க ஜூபிட்டர் பிலிம்ஸ்ல mgr, Nambiar, SV Sahasranamam இது மாதிரி பெரிய பெரிய பார்ட்டிகள்லாம் மாச சம்பளத்துக்கு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி போற வர இடத்துல கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோவில் mgr, சின்னப்பா தேவர் இவங்களுக்கிடையே ஒரு நட்பு ஏற்படுது. இந்த நடிகர்களுக்கெல்லாம் அவர் அரிசி கொடுப்பாரு. எம்ஜிஆருக்கும் சின்னப்பத்தேவருக்கும் நட்பு ஏற்படுது. அந்த நட்பு அப்படியே டெவலப் ஆகுது. இப்படித்தான் இறைவன் பின்னால் மிகப்பெரிய சாதனையை செய்ய வேண்டிய 2 கதாபாத்திரங்களை ஏதோ ஒரு வகையில் இணைத்து விடுகிறான். சரி, இது போயிட்டு சின்னப்பத்தவருக்கு அந்த வயசுலேயே ஒரு கதை நாலெட்ஜு. அவருக்கு படிப்பறிவு இல்லைன்னா கூட இங்கிலீஷ் பிக்சர்ஸ் நிறைய பார்ப்பாரு. பார்த்துட்டு அந்த கதையை இவர் புரிஞ்ச லெவல்ல அப்படி மாற்றி மாற்றி போட்டு பார்ப்பாரு. இவருக்கு சினிமா படம் எடுக்கணும்னு ஆசை.
சினிமா படம் தயாரிக்கணும், கதை டேஸ்ட் உள்ளவர். இவர் ட்ராக் இப்படி. இவருடைய அண்ணன் சுப்பையாத்தவர் என்ன பண்றாரு, இவங்க ஃபேமிலியில சுப்பையாத்தவர், சின்னப்பா தேவர், அதுக்கடுத்து நடராஜ தேவர், அதுக்கடுத்து ஆறுமுகத்தேவர், இவர் தான் திருமுகம், எம்ஏ திருமுகம். இந்த எம்ஏ திருமுகத்தை மூத்த அண்ணன் சுப்பையாத்தேவர் கொண்டு போய் நினைக்கிறாரு கோயம்புத்தூர் சென்ட்ரல் ஸ்டுடியோவில் ஜூபிட்டர் பிக்சர்ஸ்ல கொண்டு போய் விட்டு, அங்க சுந்தரம் ஐயர்னு ஒரு எடிட்டர் இருந்தார், அவற்றை கொண்டு போய் விடுறாரு. இவர் அங்க அப்ரெண்டிஸா இருந்து ஜாயின் பண்ணி அப்படியே அந்த வேலை பார்த்து இந்த வேலை பார்த்து, அப்பெல்லாம் குருகுல வாசம். யாருக்கிட்ட நீங்க அசிஸ்டண்டா போனாலும் முதல்ல அவங்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை செய்யணும், அந்த ஆசானுக்கு அதெல்லாம் செஞ்சு தான் தொழில் படிக்கணும். அந்த வகையில எம்ஏ திருமுகம் சுந்தரமையர் எடிட்டர்கிட்ட குருகுல வாசத்தில் எடிட்டிங் கத்துக்கிறாரு. அப்படியே நாலாவட்டத்தில் அப்படியே டெவலப் ஆகுது. அதுக்கப்புறம் ஜூபிட்டர் பிக்சர்ஸ்ல எல்வி பிரசாத் டைரக்ட் பண்றாரு, எஸ் ஏ சுவாமி டைரக்ட் பண்றாரு. இதுல எல்லாம் இவர் மெயின் எடிட்டரா வர்றாரு. ஸோ ஒரு மெயின் எடிட்டருக்கு உண்டான அந்த அவ்வளவு சக்தியும் அவருக்கு வந்துருச்சு. ஆக தம்பி எம்ஏ திருமுகம் ஒரு பெரிய எடிட்டருக்கு உண்டான சக்தி வந்துருச்சு. அங்க அண்ணன் சின்னப்பாத்தவர் படம் தயாரிக்கணும்னு அலைகிறாரு. ஒரு வழியா ஒரு 10,000 ரூபாய் பணத்தை சேர்க்கிறாரு. ஒரு ரொனால்டு காரை எடுக்கிறாரு. இவங்க சொந்தக்காரங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் கடன் வாங்குறாரு. சில பேரை பங்குதாரரா வேற போட்டுக்கிறாரு. இந்த சூழல்ல கான்ட்ராக்ட் பேசிஸ் முடிஞ்சு கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோவிலிருந்து ஜூபிடர் பிக்சர்ஸ் சென்னைக்கு குடியேறாங்க. அப்படி சென்னைக்கு குடியேறும் போது ஜூபிடர் பிக்சர்ஸ் சார்பாக இருந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் சென்னைக்கு வந்துட்டாங்க. அதில் ஒரு ஆள் தான் எம்ஏ திருமுகம். இவரும் ஒரு வேளை சென்னைக்கு வந்துட்டாரு. அங்க அண்ணன் சின்ன பார்த்தவர் 10,000 ரூபாய் படத்தோட ரொனால்டு காரோட பங்குதாரர்கள் பணத்தோட அவரும் சென்னைக்கு தயாரிக்கிறதுக்கு வந்துட்டாரு. ஆக ஒரே குடும்பத்தில் பிறந்த பஞ்சபாண்டவர்கள் போல் இந்த அன்பு சகோதரர்கள் 5 பேர்ல இரண்டாவது சகோதரர் சின்னப்பத்தேவர் படம் தயாரிக்க சென்னை வந்து விட்டார். இங்க நான்காவது சகோதரர் எம்.ஏ. திருமுகம் எடிட்டிங் கைதேர்ந்தவர், அவர் சினிமா அனுபவம் உள்ளவர், இவரும் சென்னை வந்துட்டார். சென்னை வந்த இடத்துல சின்னப்பா தேவர் எம்.ஏ. திருமுகம் காம்பினேஷன். இவங்க கூட துணைக்கு நிற்கிறாங்க சுப்பையா தேவர், நடராஜ தேவர், மாரியப்ப தேவர். என்ன பண்றாங்க, இப்ப நீங்க டி நகர்ல வெங்கட்நாராயணா கோயில் பக்கம் தக்கர் பாபா ஸ்கூல்னு இருக்கும். அதுக்கு பக்கத்துல சாதுல்லா தெரு, நம்பர் 1 சாதுல்லா தெரு. இந்த மாடியில ஒரு சின்ன வாடகையில ஒரு ஆபீஸ் எடுக்கிறாங்க. வேலை நடக்குது. சின்னப்பத்தவருக்கு கதை நாலேஜ் இருக்கிறதுனால ஒரு கதையை கையில் எடுக்கிறாரு. அந்த கதையை கையில் எடுத்துட்டு இதுல மக்கள் திலகம் எம்ஜிஆரை நாயகனாக வைத்து படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. எம்ஜிஆர் கூட மதுரை வீரன் இது மாதிரி பல படங்கள்ல கிட்டு கொடுத்த பானுமதியை கதாநாயகியா வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. எம்ஜிஆர், பானுமதி, டிஎஸ் பாலையா, கண்ணாம்பா இந்த காம்பினேஷன்ல ஒரு சமூக படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு.
அது வரைக்கும் mgr வில்லு, வாளு, அம்பு, குதிரை, சேனை, ராஜாராணி காலத்து படங்கள் அப்படி நடிச்சுக்கிட்டு இருந்த mgr முதல் முதலாக வேஷ்டியை கட்டி ஜிப்பாவை போட்டு சட்டையை போட்டு சமூக படம் சோசியல் பிக்சர்ஸ்ல mgr நடிக்கிறாரு. தேவர் பிலிம்ஸ். ஆக சின்னப்பா தேவருடைய தயாரிப்பு, அவர் தான், அவர் கையில் ஒரு கதை இருக்கு. MGR hero, Bhanumathi heroine, TS Balaiah villain, Kannamba எம்ஜிஆருக்கு அம்மா, எம்ஏ திருமுகம் எடிட்டர் தானே. இந்த படத்துல தம்பி எம்ஏ திருமுகத்தை இவர் டைரக்டராகவே அறிமுகப்படுத்துறார். இப்போ இந்த கதையை ஓரளவு அனுபவம் மிக்கிறவர்கள் திரைக்கதை பண்ணி தரணும்னு சொல்லி ஏபி நாகராஜன்ட்ட வர்றாரு சின்னப்பா தேவர். ஏபி நாகராஜன் அந்த கதையை பார்த்து அந்த படத்துக்கு தாய்க்கு பின்தாரம்னு பேர் வச்சவர் ஏபி நாகராஜன் தான். வச்சுட்டு அத்தோட அவர் ஒதுங்கிட்டாரு. சின்னப்பத்தேவர் பார்க்குறாரு, யாரையாவது ஒரு திரைக்கதை பண்ணி அங்கே வசனம் அமைக்கிறமே, யாரை பிடிக்கலாம்னா டைரக்டர் ஸ்ரீதர்ட்ட போறாரு, கண்ணதாசன்ட்ட போறாரு. அவங்கெல்லாம் ஏதோ காரணத்தினால ஒதுங்கிக்கிறாங்க. கண்ணதாசன்ட்ட அசிஸ்டன்ட் ஐயா பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார். அந்த ஐயா பிள்ளையை பிடிச்சி இந்த தாய்க்கு பின்தாரத்துக்கு லைட்டாக அப்படி திரைக்கதை அப்படி சேஞ்ச் பண்ணி வசனங்களை எழுதி படத்தை ஷூட்டிங் போறாங்க. தாய்க்கு பின்தாரம் ஷூட்டிங் நடக்கிறதுக்கு விஜயா வாகினி ஸ்டுடியோஸ் அதிபர் நாகிரெட்டியார் சக்கரபாணி இவங்க சின்னப்பாத்தேவருக்கு கொஞ்சம் ஃபினான்ஸ் ஹெல்ப்பும் பண்ணி அவங்க படப்பிடிப்பு தளத்தை கடனாக கொடுத்து அங்கே நடக்கக்கூடிய போஸ்ட் ப்ரொடக்ஷன், எடிட்டிங், போக்குவரத்து ஸ்டுடியோஸ் எல்லாம் இவருக்கு சப்போர்ட்டிவாக பண்ணி இந்த தாய்க்கு பின்தாரம் படத்தோட நெகட்டிவ் ரைட்ஸ் அவர் வாங்கிக்கிறார். இப்போ எம்ஜிஆரும் சின்னப்பா தேவரும் அப்படி இப்படி சென்ட்ரல் ஸ்டுடியோவில் நண்பர்களாக இருந்தவங்க இந்த படத்தில் டைட்டாக ஒன்று சேர்றாங்க. இந்த தாய்க்கு பின்தாரம் படத்தை தெலுங்கு டப்பிங் ரைட்ஸ் கொடுக்குறாரு சின்னப்பா தேவர். இங்கே தான் விரிசல் ஸ்டார்ட் ஆகுது. எம்ஜிஆருக்கு அதில் உடன்பாடு இல்லை, அதில் ஏதோ சில சில கோளாறுகள். தாய்க்கு பின்தாரம் படத்தை தெலுங்கு டப்பிங் கொடுத்த வகையில் சின்னப்பா தேவருக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே எந்த படத்தில் ஒன்று சேர்ந்தாங்களோ அந்த படத்திலே உரசல் ஏற்பட ரெண்டு பேரும் வக்கீல் நோட்டீஸ் விடக்கூடிய அளவுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆனால் சின்னப்பா தேவர் பக்கம் நாகிரெட்டியார் சக்கரபாணியினுடைய சப்போர்ட் அதிகமாக இருந்ததுனால mgr பார்த்தாரு, இந்த வம்பு வேண்டாம்னு கொஞ்சம் ஒதுங்கிக்கிட்டாரு. mgr சின்னப்பா தேவர் பிளவு தாய்க்கு பின்தாரம் படத்தில் நடக்குது. எம்ஏ திரும்பவும் டைரக்ட் பண்ணிட்டார். படம் சூப்பர் ஹிட். அடுத்து mgr இல்லாததுனால நடிகர் ரஞ்சன், அஞ்சலி தேவி, ஈவி சரோஜா இவங்களை வச்சுக்கிட்டு சின்னப்பத்தேவர் தன்னுடைய ரெண்டாவது ப்ரொடக்ஷனா நீலமலை திருடன்னு ஒரு படம் எடுக்காரு. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, அந்த பாட்டு ஞாபகம் இருக்கா? அந்த படத்தை எடுக்காரு. அதுல ஒரு குதிரை வரும், ஒரு நாய் வரும், இதுதான் கேரக்டர். நீலமலை திருடன் படத்தை எம்ஜிஆர் இல்லை, ஆனா எம்ஏ திருமுகன் டைரக்ட் பண்றாரு. இந்த நீலமலை திருடன் ப்ரொடக்ஷன் போதே இங்க சிக்கலை பாருங்க. அண்ணன் சின்னப்பா தேவருக்கும் இயக்குனராகிய அவரது தம்பி எம்ஏ திருமுகத்துக்கும் மனக்கசப்பு. என்ன மனக்கசப்பு? என்னதான் அண்ணன் தம்பியா இருந்தாலும் தொழில் விஷயத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் தலையிடும் போது ஒரு ஈகோ வரத்தான் செய்யும். அண்ணன் தயாரிப்பாளர் சின்னப்பத்தவர் எப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்ட் ஸ்பீடான ஆளு. வந்தாச்சா, சீக்கிரம் வந்தாச்சா, எடுத்தாச்சா, எத்தனை சீன் எடுத்திருக்க அப்படி இவர் வந்துட்டாலே விறு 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 மின்னல் வேகத்துல போகும். இவருடைய அதிகபட்ச தலையீடை தம்பி எம்ஏ திருமுகம் டைரக்டர் விரும்பல. ஆக தேவர் பிலிம்ஸ் இரண்டாவது படம் நீலமலை திருடனில் அண்ணன் எம்எம்ஏ சின்னப்பாத்தவரும் தம்பி உடன் பிறந்த தம்பி எம்ஏ திருமுகம் பிரிகிறார்கள். முத படத்துல எம்ஜிஆரும் தேவரும் பிரிஞ்சாங்க. ரெண்டாவது படத்துல தேவரும் அவர் கூட பிறந்த தம்பி எம்ஏ திருமுகம் பிரிஞ்சாங்க. அதுக்கு மூணாவது படம் செங்கோட்டை சிங்கம்னு ஒரு படம் எடுக்காங்க. கன்னட நடிகர் உதயகுமாரும் சரோஜா தேவியும் இணைஞ்சு நடிக்கிறாங்க. இதுக்கு வேற ஒருத்தர் ஒரு கேமராமேன் டைரக்டரா போடுறாரு. அதுக்கடுத்து நாலாவது படம் ஆர்கனைஸ் பண்றாங்க. வாழ வைத்த தெய்வம்னு படம் எடுக்கிறாங்க. இந்த வாழ வைத்த தெய்வம் தான் ஆரூர்தாஸுக்கு தனித்து வசனம் எழுதக்கூடிய முதல் படம் தேவர் பிலிம்ஸ்ல. இப்ப தேவருக்கும் ஆரூர்தாஸுக்கும் டைட் ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வாழ வைத்த தெய்வம் படத்துல Gemini Ganesan, Kannamba, S V Subbaiah, Saroja Devi இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க. சிங்காரி தான் காவேரி, காவேரி தான் சிங்காரி அப்படிங்கிற பாட்டு, மகாதேவன் மியூசிக்கு. ஆக வாழ வைத்த தெய்வம் படம், ஜெமினி கணேசன் ஹீரோ, அந்த படம் அப்படி ப்ரொடக்ஷன் நிறைய பெற்று வெற்றி ஆகுது. இதுக்கு அடுத்த படம் ஒண்ணு. அந்த படத்துக்கு முன்னாடி சாரதா ஸ்டுடியோவில் தச்சேலா சின்னப்பா தேவர் அங்க உள்ள போய் அங்க மாடப்புறா, சபாசு மாப்பிளே இது மாதிரி படப்பிடிப்புல இருந்த எம்ஜிஆரை தச்சேலா சந்திக்கிறாரு. ரெண்டு பேருக்குள்ளும் ஒரு சின்ன இனம் புரியாத ஒரு பரிதவிப்பு. மீண்டும் எம்ஜிஆரும் தேவரும் ஒன்றிணைகிறார்கள். இப்போ வாழ வைத்த தெய்வம் படத்திற்கு பிறகு எடுக்கப்படும் அடுத்த படம் தாய் சொல்லை தட்டாதே. இந்த தாய் சொல்லை தட்டாதே படம் ஜெமினி கணேசன் நடிக்க வேண்டியது. இப்ப சாரதா ஸ்டுடியோவில் சின்னப்பத்தவர் எம்ஜிஆர் சந்திப்புக்கு பிறகு அங்கே ஜெமினி கணேசன் நிராகரிக்கப்பட்டு எம்ஜிஆர் ஹீரோவாகிறாரு. ஆரூர்தாஸ் வாழ வைத்த தெய்வம் படத்துக்கு பிறகு இந்த தாய் சொல்லை தட்டாதைக்கு அவர் வசனத்தை கண்டினியூ பண்றாரு. அதே சமயத்துல இதை எம்ஏ திருமுகன் டைரக்ட் பண்றாரு.
இதற்கு முன்னாடி எடுத்த வாழ வைத்த தெய்வம் படத்திலேயே எம்.ஏ. திருமுகம் அண்ணன் தம்பிகளினுடைய அந்த அந்த தட்டி கேட்ட காரணத்தால சின்னப்பாத்தேவர் எம்.ஏ. திருமுகம் வாழ வைத்த தெய்வத்தில் ஒன்றிணைச்சிட்டாங்க. தாய் சொல்லை தட்டாதையில அண்ணன் தம்பியினுடைய அந்த இது கண்டினியூ ஆகுது. ஆனால் mgr ஒன்றிணைகிறார். ஆக பிரபல தயாரிப்பாளர் MMA Chinnappa Thevar, மிகப்பெரிய அனுபவஸ்தர், எடிட்டர், டைரக்டர், அவருடைய உடன் பிறந்த தம்பி MA Thirumugam, ஒரே தாய் உதரத்தில் பிறந்தவர்கள். எங்கே ஒன்றிணைந்தார்கள் சினிமா உலகத்தில், எங்க பிரிஞ்சாங்க, மீண்டும் எங்க ஒன்றிணைஞ்சாங்க? எம்ஜிஆரும் சின்னப்பாத்தேவரும் எங்க ஒன்றிணைஞ்சாங்க, சினிமாவில் எங்க ஒன்றிணைஞ்சாங்க, எங்க பிரிஞ்சாங்க, திரும்ப எங்க ஒன்று சேர்ந்தாங்க? ஆக தாய்க்கு பின்தாரம் படத்தில் ஒன்றிணைந்த எம்ஜிஆரும் சின்னப்பாத்தேவரும் அதே படத்தில் பிரிகிறார்கள். அந்த படத்துல MA Thirumugam தான் டைரக்டர். அடுத்து நீலமலை திருடன் படத்தில் MA Thirumugam தான் டைரக்டர், சின்னப்பாத்தேவர் தான் தயாரிப்பு. இந்த படத்தில் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பிரிகிறாங்க. 2-3 படங்களுக்கு பிறகு வாழ வைத்த தெய்வம் படத்துல அண்ணன் சின்னப்பாத்தேவரோட தம்பி MA Thirumugam டைரக்டரா உள்ள வர்றாரு. அதுக்கு அடுத்த படம் தாய் சொல்ல தட்டாதே படத்துல mgr இதிலே உள்ளே வருகிறார். ஆக மீண்டும் தாய்க்கு பின்தாரம் காம்பினேஷன் தாய் சொல்லை தட்டாதே படத்துல தயாரிப்பு சின்னப்பாத்தேவர், இயக்கம் MA Thirumugam, hero mgr. இது மாதிரி சினிமாவுக்குள்ள எத்தனை வரலாறுகள் இருக்கு தெரியுமா? எத்தனையோ வரலாறுகள். ஆனால் இருவர் பிரிவதுவும் மீண்டும் இணைவதுவும் மீண்டும் பிரிவதுவும் மீண்டும் இணைவதுவும் அந்த வரலாற்றை நல்லா புரட்டி பார்த்தால் ஒன்றொன்றும் ஒரு காவியம். ஆனால் இருவர் ஏன் இணைந்தார்கள், இருவர் ஏன் பிரிந்தார்கள், மீண்டும் ஏன் இணைந்தார்கள் என்பது அந்த இயற்கைக்குத்தான் தெரியும். நன்றியுடன் உங்கள் தோழர் LV Aadhavan.